சிட்டியில் என்னதான் மாடர்னாக வீடு கட்டினாலும் கிராமத்தில் தென்னந்தோப்புகளுக்கு இடையில வீடு கட்டுறது யாருக்கு தான் பிடிக்காது, அதுவும் கம்மி பட்ஜெட்டில். ஹேடே பில்டர்ஸ் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலையில் கிளைண்ட்டோட ஃபார்ம் லேண்டில் 11 லட்சத்தில் 60 நாளில் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான 2BHK guest ஹவுஸை கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. காஸ்ட் கட்டிங்காக வீட்டை ஃபுல்லாக ஃப்ளையாஸ் இன்டர்லாக் பிரிக்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சீலிங்க்கு ஓடு டிசைனில் கூலிங் சீட் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி ஓப்பன் ஹால் கான்செப்டில் வீட்டை டிசைன் பண்ணி தரைக்கு புரோக்கன் டைல்ஸில் ஃப்ளோரிங் ஒர்க் செஞ்சுருக்கிறது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே 10,000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. இதையே விவசாயத்துக்காக தண்ணி தொட்டியாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி 2 in 1 plan பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து 40 ஏக்கர் தென்னந்தோப்பு. தோப்பில் இந்த 2BHK guest ஹவுஸை கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 2 வீலர்ஸ் அண்டு 4 வீலர்ஸ் பார்க் பண்ணுறதுக்காக 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லாக பேவர் பிளாக்ஸ் லே பண்ணியிருக்காங்க. தோட்டத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது செப்பலில் நிறைய மண் ஒட்டிட்டு வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்க்கிங்க்கு டைல்ஸ் போடுறதை விட பேவர் பிளாக்ஸ் சூட்டபுளாக இருக்குன்னு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல்லாக பேவர் பிளாக்ஸ் போட்டிருக்காங்க. தோட்டத்தில் கட்டியிருக்கிறதுனால இந்த வீட்டுக்கு சுற்றி காம்பவுண்ட் வால் எதுவும் தேவைப்படலை. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பெரிய தென்னை மரம் இருக்குது. அது டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு கொஞ்சம் இடம் விட்டுட்டு சுற்றியும் தான் பேவர் பிளாக்ஸில் போட்டிருக்காங்க. பார்க்கிங் அடுத்து 17க்கு 10 அடி சைஸில் ஓப்பன் கான்செப்டில் ஹால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஓப்பனாக இருக்கிறதுனால இதை சிட் அவுட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி தரைக்கு பார்த்தீங்கன்னா புரோக்கன் டைல்ஸ் வச்சு ஃப்ளோரிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உடஞ்ச டைல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஆர்டராக லே பண்ணி ஜாயிண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டி வச்சு அதுக்கு பூராமே டார்க் கலரில் பாலிசிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. சிட் அவுட்டில் உட்காரதுக்கு வசதியாக பெரிய திண்ணை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு பூரா டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. காஸ்ட் கட்டிங்காக வீட்டை ஃபுல்லாக ஃப்ளையர்ஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு வந்து ஓடு டிசைனில் மெட்டல் கூலிங் சீட் போட்டிருக்காங்க. மழை வரும்போது இல்லைனா ஈவினிங் டைம் நம்ம ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஃபார்மை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வசதியாக ஓப்பன் டைப்பில் ஹாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அங்கே உட்காரத்துக்கு வசதியாக திண்ணையும் கட்டியிருக்காங்க. ஃபார்ம் லேண்டில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதுனால பேஸ்மெண்ட்டுக்கு போகிற வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம். காஸ்ட் கட்டிங்காக சிமெண்ட் டோர் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு உட்டு மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக டார்க் ப்ரௌன் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. டோர் வந்து readymade flush type wooden door. Ceiling பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டிசைனில் கேபிள் டைப்பில் ரூஃப் ஃபேப்ரிகேட் பண்ணி ஓடு டிசைனில் மெட்டல் கூலிங் சீட் போட்டிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃப் கட்டியிருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க.
ஜன்னல்களை எடுத்துக்கிட்டோம்னா காஸ்ட் கட்டிங்காக சிமெண்ட்டில் ஃப்ரேம் செஞ்சு அதில் மைல்டு ஸ்டீல் சேஃப்டி கிரில்லும் சட்டர்ஸை பார்த்தீங்கன்னா கிளாஸ் வித் அலுமினியம் ஃப்ரேமோட கொடுத்துருக்காங்க. இந்த சிமெண்ட் ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டு மாதிரியே இருக்கிறதுக்காக டார்க் ப்ரௌன் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு உட்டன் விண்டோ மாதிரி நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 12. மேலே இந்த இடத்துல ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தரைக்கு பூரா 4க்கு 2 அடி சைஸில் மேட் ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 5க்கு 5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் பேரியார் பிராண்டில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரூஃபுக்கு மெட்டல் சீட் போட்டிருக்கிறதுனால ஹீட் வருமானு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். இது வந்து ஆனைமலையில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கம்மி. அது போக இது தென்னந்தோப்பில் தென்னை மரத்துக்கு அடியில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. அதனால இன்னுமே டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃப்யூச்சரில் இன்கேஸ் டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அது போக ஃபால் சீலிங் செய்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்டில் கிச்சன் சைஸ் 8க்கு 10. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் மேலே வால்ஸுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. மேலே எக்ஸாஸ்ட் ஃபேனும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் காம்பேக்டாக இருந்தாலும் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் அது போக டேபிள் டாப் மேலே சின்ன வால் ஷெல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ சைஸ் 10க்கு 10. ஜன்னல் அண்டு பாத்ரூமோட என்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன்ஸாக சிமெண்ட்டில் பிளாஸ்டரிங் ஒர்க் செஞ்சு அதை ஒயிட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 5க்கு 5.
வீட்டோட நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா 10,000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. இதை விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக தண்ணீர் தொட்டியாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி 2 in 1 இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK வீடு மட்டும் கட்ட ஆன செலவு 11 லட்சம். வீட்டோட சேர்த்து ஸ்விம்மிங் பூல், அவுட் சைடில் 1000 square feet paver block parking area, setback area இதெல்லாம் சேர்த்து வீடு கட்ட ஆன மொத்த செலவு 13.5 லட்சம். இது அவுட் சைட் பாத்ரூம், சைஸ் 4க்கு 4, இந்தியன் டாய்லெட் டைப். கிளைண்ட் சொன்ன பட்ஜெட்லேயே கிளைண்ட்டோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த 2 BHK guest ஹவுஸை கிளைண்ட்டோட ஃபார்ம் லேண்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான house, guest house, farm house இந்த மாதிரி ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். இவங்க ப்ரீவியஸாக செஞ்ச ப்ராஜெக்டோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் கண்டிப்பாக பாருங்கள். சவுத் சைடில் வாட்டர் டேப்பும் அது போக ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் டேங்க்குக்காக மெட்டலில் நல்லா ஹைட்டாக ஸ்டாண்ட் ரெடி பண்ணி அங்கே டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. 60 நாளில் இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.